Hi friends, welcome Sri Vlog Channel. எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனலில் டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிருஷ்ண ஜெயந்தி பிரம்மோற்சவ விழா தான் பார்க்க போகிறோம். எங்கே நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செங்குன்றம் பிடபிள்யூ ஆஃபீஸ் தெருவில் அமைந்துள்ள ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா கோவிலில் நடந்த கிருஷ்ண ஜெயந்தி பிரம்மோற்சவம் தான். இங்கே பார்த்தீங்கன்னா இது ரொம்ப சிறப்பாக பண்ணுவாங்க. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா உருடி அடிக்கிறதெல்லாம் நடக்கும். ஸோ அதோடைய வீடியோ தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க. காலையில் பார்த்தீங்கன்னா கோவிலில் சுவாமிக்கு வந்து திருமஞ்சனம் நடந்தது, மத்தியானம் அன்னதானம் நடந்தது. அந்த வீடியோலாம் நம்ம எடுக்கல. இப்போ பார்த்தீங்கன்னா நைட்டு உருடி அடிக்கிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த கோலாட்டம் பாருங்கள். ஸோ உருடி அடிக்கிறதுக்கு முன்னாடி இந்த கோலாட்டம் கோவிலில் நடக்கும். இது நடந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சாமி வந்து மா திருவீதி உலா வருவாங்க. அப்போ வந்து வாகனத்தில் தான் வருவாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சுவாமிக்கு வந்து கருட வாகனம் தான் வச்சுருக்காங்க. ஸோ உருடி அடிக்கிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், எல்லாரும் கோலாட்டம் ஆடுறாங்க, எல்லாரும் பார்த்துட்டு இருக்காங்க. ரொம்ப சூப்பராக ஆடிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் அங்கே பார்த்தீங்கன்னா குட்டீஸ்லாம் பார்த்தீங்கன்னா ராதை கிருஷ்ணர் வேஷம் போட்டிருந்தாங்க. இதில் நம்ம ஸ்ரீ பாப்பாவும் கிருஷ்ணர் வேஷம் போட்டிருந்தாங்க, சாய் ஸ்ரேஷனும் கிருஷ்ணர் வேஷம் போட்டிருந்தாங்க இன்றைக்கி. ஸோ நிறைய குழந்தைங்க வந்து அங்கே கிருஷ்ணர் வேஷம் போட்டு வந்திருந்தாங்க. ஸோ ரொம்ப பார்க்கறதுக்கே பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருந்தது.
கியூட். அப்படியே அப்படியே திரும்புப்பா. ஆ.
இப்போ பார்த்தீங்கன்னா உருடி அடிக்கிற இடத்துக்கு வந்துட்டோம். இதுதான் பார்த்தீங்கன்னா உருடி. அங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக கட்டி வச்சுருக்காங்க. அதுக்குள்ளே தான் ஏதோ வச்சுருப்பாங்க, நம்ம என்னென்னு கேட்கல அது. ஸோ இப்போ அதில் தான் வந்து உருடி அடிப்பாங்க எல்லோரும். பாருங்கள், எல்லோரும் ரெடி ஆகிட்டாங்க. இப்போ பாருங்கள், குட்டி பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் அந்த உருடி அடிக்கிறதுக்கான கொம்பு எடுத்துகிட்டு கிளம்பிட்டாங்க. அதாவது ஃபஸ்ட்டு எங்கன்னா நம்ம ரெட் செங்குன்றத்தில் இருக்க ராமர் கோவிலில் போயிட்டு தான் சாமி கும்பிட்டு வருவாங்க. அங்கேருந்து வந்து தான் இங்கே வந்து உருடி அடிக்கிறதுக்கு வருவாங்க. அதுக்கப்புறம் அந்த உருடி அடிக்கிற இடத்துல வந்து பூஜைலாம் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் அந்த இடத்துலையும் கோலாட்டம்லாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து உருடி அடிப்பாங்க. பாருங்கள், அதுக்குள்ளே சுவாமி தரிசனம் பார்க்குறதுக்கு எவ்வளோ கூட்டம் பாருங்கள், கிட்டத்தட்ட அவ்வளோ கூட்டம். இது வந்து உருடி அடிக்கிற இடம். அங்கே எல்லாம் உட்காந்து வேடிக்கை பார்த்துட்ருக்காங்க பாருங்கள். ஸோ சுவாமி தரிசனத்துக்கு பார்த்திங்கன்னா அவ்வளோ கூட்டம் வந்துட்டு இருந்தாங்க, லைனில் நின்றுட்டு இருக்காங்க பாருங்கள். ஸோ ரொம்ப விசேஷமான ஒரு பிரம்மோற்சவம் இங்கே நடக்கும். அதாவது நம்ம கிருஷ்ணர் கோவிலில் பாருங்கள் கூட்டத்தை.
பார்த்தீங்கன்னா நம்ம கோவில் போய் எடுத்த வீடியோ. ஸோ கோவில்லையும் கூட்டம். அந்த டைமில் வந்து மூலவர் நம்ம எடுக்க முடியல, ஏன்னா அவ்வளோ கூட்டமாக இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உருடி அடிக்கிற இடத்துக்கு வந்துட்டோம். ஏன்னா அவங்க எல்லாமே உருடி அடிக்கிறவங்க கோயிலுக்கு போனவங்க எல்லாமே வந்துட்டாங்க அந்த இடத்துக்கு. ஸோ பக்கத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாமே தண்ணி ஊற்றுறதுக்கு ரெடியாக நிற்கிறாங்க பாருங்கள். அந்த மேலே வந்து இந்த ட்ரம்லலாம் தண்ணி வச்சுருக்காங்க பாருங்கள். அது மேலே வந்து அடிச்சுட்டே இருப்பாங்க. ஸோ அந்த டைமில் வந்து அவங்க அடி உருடி அடிப்பாங்க. அந்த டைம் நம்மளும் போய் பாருங்கள். நானும் சாய் ஸ்டேஷனும் போய் அங்கே வீடியோலாம் எடுத்துக்கிட்டோம், ஃபோட்டோஸ் எடுத்துக்கிட்டோம் உருடி பக்கத்தில் நின்று. ஸோ ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணாங்க குட்டீஸ்லாம். இவங்க தான் ஃபஸ்ட்டு அந்த உருடி அடிக்கிறவங்க. அதுக்கப்புறம் தான் வந்து எல்லோரும் அடிச்சுட்டே இருப்பாங்க. எல்லோரும் ரொம்ப ஆவலோடு இருக்காங்க எப்போ உருடி அடிப்பாங்கன்னு சொல்லிட்டு. அங்கேயும் பாருங்கள் நிறைய குட்டீஸ் வந்து அந்த கிருஷ்ணர் வேஷம் போட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்போ இந்த இடத்துல வந்து நம்ம சுவாமி வாகனம் சொன்னோம் பார்த்தீங்களா, அந்த கருட வாகனம் வந்து இங்கே நிற்பாங்க. சுவாமி நிற்க வச்சுட்டு தான் அதுக்கப்புறம் உருடி அடிப்பாங்க. அந்த ஜக்கு காமிச்சாங்க பார்த்தீங்களா, அதை வச்சு தான் வந்து தண்ணி அடிப்பாங்க. இங்கே பாருங்கள் பசங்க எல்லாம் ரெடியாக இருக்காங்க தண்ணி அடிக்கிறதுக்கு. ஆளுங்க மேலே, அதாவது உருடி அடிக்கிறவங்க மேலே அடிப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சுவாமி வந்துட்டார். கருட வாகனத்தில் எவ்வளோ அழகாக காட்சி கொடுக்குறாரு பாருங்கள். அலங்காரம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக நம்ம பண்ணியிருக்காங்க சுவாமிக்கு. ஸோ ரொம்ப நல்லாயிருக்கு பாருங்கள், பார்க்குறதுக்கே ஒரு பிரமிப்பாக இருக்குது. ஸோ அந்தளவுக்கு அலங்காரம் நல்லாயிருக்கு.
செங்குன்ற மாணவர்கள் வரவேற்றுள்ளார்கள். அவருடைய வருகை வருகை அன்போடு வரவேற்கின்றோம். தள்ளுங்க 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 தள்ளுங்க.
இப்போ உருடி அடிக்கிற இடத்துக்கு சுவாமி வந்துட்டாங்க. கூட்டம் பாருங்கள், எவ்வளோ கூட்டம் பாருங்கள். எல்லாருமே இந்த செங்குன்றத்தில் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கோவிலில் மட்டும்தான் இந்த உருடி அடிக்கிற விசேஷம் நடக்கும். ஸோ அவ்வளோ கூட்டம் இங்கே வந்து பார்ப்பாங்க பாருங்கள். எல்லாருமே எவ்வளோ எல்லார் முகத்துலையும் பாருங்கள் எவ்வளோ ஒரு ஆனந்தம் இருக்குது. ஏன்னா இந்த மாதிரி நிகழ்ச்சி வந்து வேறு எங்கேயுமே நடக்கிறதில்ல. இந்த ஒரு கோவிலில் மட்டும்தான் இங்கே நடக்குது. சுவாமி அங்கே பாருங்கள் வெளியில் காத்துட்ருக்காங்க. இந்த உருடி அடித்ததுக்கப்புறம் தான் கிளம்புவாங்க. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு கோலாட்டம், அதாவது அந்த உருடி வச்சுருக்காங்க பார்த்தீங்களா, அங்கே வந்து பூஜை பண்ணிவிட்டு இந்த ஒரு கோலாட்டம் நடத்துவாங்க. தம்பி கொஞ்சம் எந்திரிச்சுக்கேன் தம்பி. டேய் டேய் எந்திரிச்சுடா.
இப்போ உருடிக்கு பூஜை முடிஞ்சிருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த உருடி விடுறாங்க பாருங்கள். நம்ம ரெடியூஸ் ஸ்டேஷன் சார் தான் இது பண்ணாங்க. ஸோ பாருங்கள், ஒரு குட்டி குழந்தைய வச்சுட்டு இது பண்ணுறாங்க, உருடி அடிக்க ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தராக வந்து அடிச்சுட்டே இருப்பாங்க. இப்போ நம்ம மொத்த வீடியோ எடுக்கல, ஏன்னா அங்கே இருந்தோம்னா நம்ம கேமரா ஃபோன்லலாம் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி கண்டிப்பாக ஊற்றிடுவாங்க. அதோட நம்ம வெளில வந்துட்டோம். ஸோ அதான் உருடி முடிஞ்சிச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கருடர் பார்க்குறோம். ஸோ சுவாமி வந்து கருடர் அலங்கார அலங்காரத்தில் இருக்காங்க. அதுக்கு அப்படியே எதிர்க்க பார்த்தீங்கன்னா நம்ம கிருஷ்ண பரமாத்மா முத்தங்கி சேவையில் இருக்கார். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்காங்கன்னு சுவாமிக்கு. அதாவது எப்பவுமே வந்து மலர்களால் பண்ணுவாங்க. இன்றைக்கி மட்டும் என்னென்னா கிருஷ்ண ஜெயந்திக்கு சாயந்தரம் மட்டும் என்னென்னா சுவாமிக்கு வந்து முத்தங்கி சேவையில் தான் இருப்பார். எவ்வளோ சூப்பராக இருக்கார் பாருங்கள்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாருங்க.
சுவாமி வந்து கருட வாகனம் வந்து திருவீதி உலா கிளம்பிட்டாங்க. ஸோ எல்லா தெருவுக்கும் போயிட்டு கடைசியில் நம்ம ஸ்ட்ரீட்டில் நம்ம வீட்டுக்கிட்ட வந்துட்டாங்க. ஸோ நம்ம கி வீட்டுக்கிட்ட வந்தோடனே நம்ம கொஞ்சம் வீடியோஸ் எடுத்தோம். அங்கே பார்த்தீங்கன்னா கோலாட்டம் ஆடிட்டே வந்தாங்க. சுவாமி பார்த்தீங்கன்னா பின்னாடி வந்துகிட்டே இருந்தார். ஸோ ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. கிட்டத்தட்ட நம்ம வீட்டுக்கிட்ட வரப்போ நைட்டு ரெண்டு ஆயிடுச்சு. ஸோ சுவாமி பாருங்கள் அங்கே எவ்வளோ அழகாக அந்த லைட் வெளிச்சத்தில் சூப்பராக இருக்காரு பாருங்கள். ஸோ பார்க்குறதுக்கே அவ்வளோ சூப்பராக இருந்தது. அந்த ரெண்டு மணிக்கும் பார்த்தீங்கன்னா அவங்க அவ்வளோ டயர்டு இல்லாமல் நல்லா ஆடிட்டே இருந்தாங்க. எப்படியும் கோவிலுக்கு போக மூணு மூன்றரை ஆகிடும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சாமி வாசல் கிட்ட வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் சுவாமிக்கு வந்து அர்ச்சனைலாம் பண்ணிவிட்டு நம்ம அதுக்கப்புறம் குட்டீஸ்லாம் பார்த்துட்டு சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம போனோம். ஸோ ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. சுவாமி பின்னாடி பார்த்தீங்கன்னா பஜனை பண்ணிட்டு வருவாங்க. ஸோ அவங்க ஒரு இது. ஸோ கண்டிப்பாக செங்குன்றம் வந்தீங்கன்னா இந்த கோவிலுக்கு கண்டிப்பாக வந்து பாருங்கள். நான் அட்ரஸ் லிங்க் கொடுக்குறேன். ஸோ ரொம்ப சூப்பராக நடக்கும்.
கிருஷ்ண ஜெயந்தி.
பிரம்மோற்சவம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா நடந்துச்சு. ஸோ இந்த கோவிலை பற்றி ஒரு நாளைக்கு தனியாக ஒரு வீடியோ போடலாம். ஏன்னா இந்த கோவிலில் வந்து கோசாலைலாம் இருக்குது. ஸோ கோவில்லாம் எப்படி இருக்குது இது எல்லாத்தையும் நான் ஒரு ஃபுல் வீடியோ தனியாக போடுறேன். ஸோ ரொம்ப நல்லா இருந்தது. இங்கே பக்கத்தில் இருந்தீங்கன்னா வாங்க கோவிலுக்கு பாருங்கள். Okay friends, bye.